The news lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். குவைத்தில் மிக துயரமான ஒரு சம்பவம். 53க்கும் மேற்பட்ட புலம்பெயர்த்து போகக்கூடிய தொழிலாளர்கள் தங்கியிருந்த குடியிருப்புல ஏற்பட்டிருக்கக்கூடிய தீ விபத்து மிகப்பெரிய ஒரு துயரத்தில் ஆழ்த்திருக்குது. உலக நாடுகள் முழுக்க மிகப்பெரிய கவனத்தை இந்த தீ விபத்து ஏற்படுத்தியிருக்கிறதா பார்க்குறோம். இந்த தீ விபத்துக்கான காரணம் என்ன, இந்த தீ விபத்தில் நாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், முக்கியமான விஷயம் என்ன என்பதை குறித்து நாம் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம். இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகள்ல இருந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய போதுமான வேலையின்மை காரணமாக அல்லது தகுதிக்கேற்ப சரியான வேலை கிடைக்காதனால இந்த மாதிரியான அரபு நாடுகள்லையும் மற்ற மற்ற நாடுகளையும் புலம்பெயர்ந்து போகக்கூடிய வழக்கம்ங்கிறது இன்றைக்கு அதிகமாக இருக்கிறதா பார்க்குறோம். அப்படி குவைத்தில் இருக்கக்கூடிய NBTC அப்படிங்கிற நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் தங்கியிருக்கக்கூடிய கேம்ப்ல 6 மாடி குடியிருப்புல ஏற்பட்டக்கூடிய தீ விபத்து, அதுல முழுக்க முழுக்க அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த 5 தமிழர்கள் உட்பட கேரளாவை சேர்ந்தவர்கள் தான் அதிகமாக அந்த குடியிருப்புல வசிச்சிருக்கிறாங்க. இந்த 120 பேர்ல இன்றைக்கு ஒரு 53 பேர் இன்றைக்கு அந்த தீயில கருகி இறந்து போயிருக்காங்க. அதே போல இன்னும் 50க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்து இப்போதைக்கு மருத்துவமனையில இருக்கிறாங்க. இப்போ இதுல வந்து ஒரு 5 தமிழர்கள் இறந்திருக்கக்கூடும் அப்படிங்கிறத அந்த நாட்டினுடைய செய்தி ஊடகங்கள்லேருந்து செய்திகள் வரதா பார்க்குறோம். அதாவது இன்னும் சிலர் வந்து யார் என்று அடையாளம் காண முடியாத அளவுக்கு இருக்கு. ஏன்னா தீ விபத்துல வந்து பலர் உடல்கள் மிகப்பெரிய அளவுல கருகி இருக்கிறதுனால யார் என்பது கூட அடையாளம் காண முடியாத அளவுல இன்னமும் அதிகாரப்பூர்வமான செய்திகள் வெளியிடாம இருக்கிறாங்க. இப்போதைக்கு வந்திருக்க தகவல்ல ராமநாதபுரத்தை சேர்ந்த ராமு என்பவரும், அதே போல திண்டிவனம், அதே போல இன்னும் சில பகுதிகளில் இருக்கக்கூடிய 5 பேரை இப்போதைக்கு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் அந்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக இன்னும் வரலைனாலும் இன்னும் அதிகமாக இருக்கலாம் அப்படின்னு தான் செய்தி ஊடகங்கள் கணிக்கிறதா பார்க்கிறோம். இந்த தீ விபத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்து குவைத்தை சேர்ந்த அந்த ஊடக பிரிவு அதிகாரிகள் சொல்லும் போது, ஒரு சமையல் கூடத்தில் ஏற்பட்ட ஒரு தீ அது பில்டிங் முழுமைக்கும் பரவி இருக்கிறது. இதுல குறைந்த சிறிய பகுதிகளில் அதிகமான தொழிலாளர்கள் அடைச்சி வச்சதுதான் இந்த தீ விபத்துக்கு முக்கியமான காரணம்னு அந்த குவைத்துடைய ஊடக பிரிவு அதிகாரி வந்து சொல்லியிருக்கிறதா பாக்குறோம். அந்த குடியிருப்பு தீ விபத்திலிருந்து தப்பித்த ஒருவர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அவரு சொல்றாரு, நான் வந்து அந்த குடியிருப்புல இருக்கிறேன், 5வது மாடியில இருக்கிறேன். நாங்கெல்லாம் நைட் டியூட்டி போறோம். பகல்ல பயங்கரமான வெயில் இருக்கிறதுனால மாலைக்கு மேலதான் நாங்க டியூட்டிக்கு போவோம், நைட்ல தான் வேலைக்கு போறோம். போயிட்டு வந்து நாங்க படுத்திருந்தோம். படுத்திருந்தப்ப திடீர்னு ஒரு புகையா இருக்குது. எந்திரிச்சு பாக்குறேன், எனக்கு எதுவுமே கண்ணுக்கு தெரியல, வெறும் புகையாதான் இருந்துச்சு. உடனே எங்களுடைய ஜன்னல்ல வந்து ஒரு பெரிய ஜன்னல் இருக்கும், அது மூலியமா நான் தப்பிச்சு வெளியே வந்தேன். ஆனா என்னுடைய ரூமுக்கு அடுத்து இருக்கிறவங்க எல்லாம் எப்படி வெளியே அடுத்து இருந்தவங்க எல்லாம் நாங்க கதவு கூட தட்ட முடியல, அவங்களுடைய நிலையில என்ன ஆயிருக்கும் கூட எனக்கு தெரியல. எங்க ரூம்ல வந்து ஜன்னல் கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால நாங்க வெளியே வந்துட்டோம். இதே மற்ற மற்ற ரூம்கள்ல வந்து ஜன்னல்லாம் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய நிலையில, இப்படி இருக்கிற நிலையில இந்த விபத்து வந்து இவ்வளவு பெரிய சேதத்தை கொடுத்துருக்க காரணமாக இருக்குது. நாங்க சின்ன ஸ்பேஸ்ல அதிகமான அந்த இடத்தை விட அதிகமான அளவுல அங்க குடியிருப்புல நாங்க வசித்ததுதான் இவ்வளவு பெரிய விபத்துக்கு காரணம்னு அந்த விபத்திலிருந்து அந்த குடியிருப்புல இருந்த தப்பித்த ஒரு தொழிலாளர்களும் இந்த செய்தியை சொல்றதை நம்ம பாக்குறோம். இது வெறுமனே வந்து ஒரு இன்னைக்கு இந்த குவைத்துல மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. உலக நாடுகள் எங்கேயெல்லாம், அது இந்தியாவாக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய திருப்பூராக இருக்கட்டும், வட இந்தியாவிலையா இருக்கட்டும், அல்லது சிங்கப்பூரா இருக்கட்டும், அல்லது துபாயா இருக்கட்டும், இது போன்ற எந்த நாடுகள்ல ஒரு தொழிலாளர்கள் போனாலும் அந்த பகுதிகளில் தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரியான விபத்துகள்ங்கிறது ரொம்ப அதிகரித்து நடக்கிறதா இன்னைக்கு வெளியே வர செய்திகளை பார்க்கிறோம். இதுல ஏன் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, இது போன்ற தீ விபத்துகள் ஒரு ஐடி ஊழியர்கள் தங்கி இருக்கக்கூடிய ஒரு ஒரு அந்த மாதிரியான கேம்புகள்லயோ, ஒரு அரசு ஊழியர்கள் எந்த நாடுகள்லயாவே இருக்கட்டும், அரசு ஊழியர்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு கேம்புகளிலேயோ இந்த மாதிரியான தீ விபத்துகள் அதிக அளவுல நடக்கிறதுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு நடந்திருக்கலாமே தவிர அதிகப்படியான இந்த மாதிரியான குடியிருப்புகளுடைய தீ விபத்துங்கிறது சாதாரண ஒரு டிரைவர் வேலைக்கு போகக்கூடியவங்க, கட்டட வேலைகளுக்கு போகக்கூடியவங்க, வெளியூர்ல இங்க வந்து ஒரு சிறிய சிறிய சம்பளங்களுக்காக வரக்கூடிய தொழிலாளர்கள் தங்கி இருக்கக்கூடிய இந்த மாதிரியான குடியிருப்புகள், அதாவது ஒரு சின்ன குடோனுக்குள்ள எப்படி மூட்டைகளை அடுக்கி வச்சிருக்காங்களோ அது போல இங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அவர்கள் தங்களுடைய நாட்டை விட்டு எப்படி இங்க வந்து தன்னுடைய நாட்டுல தன்னுடைய மனைவிகள், தன்னுடைய அம்மா, தன்னுடைய மனைவி, தன்னுடைய அம்மாவுடைய இறப்புக்கு கூட போக முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய அளவுல தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா இன்பங்களையும் விட்டுட்டு தனக்கு ஒரு தன்னுடைய குடும்பத்தை பராமரிக்கணும், தன்னுடைய அப்பாவுக்கு பார்க்கணும், தன்னுடைய பிள்ளையை படிக்க வைக்கணும், நம்ம அம்மாவுடைய உடல்நிலையை சரி பண்ணணும் என்கின்ற பல்வேறு பல்வேறு துயரங்களை அனுபவிச்சுட்டு அந்த நாட்டுக்காக வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கூலிகளுக்காக வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்கள் அவர்களுக்கான எந்த விதமான பாதுகாப்பையும், ஒரு போதுமான பாதுகாப்பையும் எந்த பல்வேறு நாடுகள்ல ஒரு கேள்விக்குள்ளாக்கக்கூடிய நிலையில் தான் இருக்கு. தன்னுடைய குடும்பங்களை எல்லாம் விட்டு போகக்கூடிய தொழிலாளர்களுடைய அந்த பாதுகாப்பை ஒரு உத்தரவாதப்படுத்துகிற நிலையில் தான் எந்த நாடுகளும் இல்லை அப்படின்றதான் நமக்கு இதுவரை இருக்கக்கூடிய செய்திகளாக பார்க்கிறோம். அந்த நிறுவனத்தினுடைய முதலாளி மட்டும்தான் காரணமா? அந்த குடியிருப்பினுடைய அந்த முதலாளியா அந்த நிறுவனம் மட்டும்தான் காரணமா? குவைத்து அரசுக்கு இதுல பங்கு இல்லையா? தன்னுடைய நாட்டை நம்பி இப்படி எல்லாவற்றையும் விட்டு வந்திருக்கக்கூடிய உங்க நாட்டை நம்பி உங்களுக்கென்று வேலைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தொழிலாளருடைய பாதுகாப்பில் அரசுக்கென்று பங்களிப்பு இல்லையா? உங்களுடைய அனுமதி பெறாமல் தான் அந்த குடியிருப்புகள் இருந்ததா? அப்போ ஒரு இதுல குவைத் அரசுக்கென்று ஒரு பங்கு இருக்கிறது. தன்னுடைய நாட்டை நம்பி வந்த ஒரு தொழிலாளர்கள் அவருடைய பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்துவதில் குவைத் அரசுக்கென்று ஒரு பங்கு இல்லையா? இப்ப அவர்களையும் நாம் சேர்த்துதான் இந்த விஷயத்துல கேள்விக்குள்ளாக்க வேண்டியது இருக்கிறதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்திய நாட்டினுடைய பிரஜை இந்தியாவுடைய பாஸ்போர்ட்டை பெற்று இந்தியாவுடைய அனுமதி பெற்று இன்னொரு நாட்டுக்கு வேலைக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, இப்ப இந்திய அரசு வந்து அந்த நாட்டினுடைய தொழிலாளர்களுடைய சட்டப்படி அந்த தொழிலாளருக்கான உரிமை அந்த தொழிலாளருக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்குதா, அவருக்கு அங்கே அவர் சரியான முறையில் நடத்தப்படுகிறாரா என்பதை ஒரு அரசாக இந்திய அரசுக்கும் அந்த கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு இருக்குல்ல. அப்ப இந்திய அரசும் இந்த மாதிரி விஷயங்கள்ல பாதுகாப்பு, அங்க இருக்கக்கூடிய நம்முடைய இந்தியர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுல இந்திய அரசுக்கென்று ஒரு பங்கு இருக்கு. அப்ப இந்த இடத்துல ஒரு இந்த தீ விபத்து என்பது வெறுமனே ஒரு கட்டடத்தில் ஏற்பட்ட விபத்துகள் மட்டுமாக நாம் சுருக்கி பார்க்க முடியாது. இங்க இருந்து அங்க போயிருக்கக்கூடிய நாடுகள், இங்கிருந்து போயிருக்கக்கூடிய, இங்கிருந்து போறான இந்த நாடுகளுடைய ஒரு கவனமும் இந்த இடத்துல இருக்கணும். அந்த நாட்டுடைய தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பை ஏற்படுத்துவதில் ரெண்டு அரசுக்குமான பொறுப்பு இருக்கு. இதோடைய தவறுகளுடைய விளைவு தான் அது இங்க இருக்கு. இங்க சென்னையில் நடந்த அந்த குடியிருப்புடைய விபத்துகளாக இருக்கட்டும், எங்கே நடக்கக்கூடிய லேபர் விபத்துகளாக இருக்கட்டும், அதில் இரண்டு அரசுக்குமான பங்களிப்பு இருக்கணும் அப்படின்றதுதான் ஒரு முக்கியமான செய்தி. இதுல என்ன இன்னொரு விஷயம் நான் பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, இங்க இருந்து வெளிநாடுகளுக்கு போறாங்க, அங்க போய் இப்போ வெற்றி கொடி கட்டு படத்துல பார்த்திருப்போம், ஒரே வேலை வாய்த்தரேன்னு சொல்லிட்டு போவாங்க, கடைசியா அந்த வேலை இல்லாம வேற ஒரு ஏமாற்றப்பட்டிருப்பாங்க. அது போல பல வெளிநாடுகள்ல வேலை செய்யக்கூடியவங்களுக்கு தெரியும், இங்க இருந்து ஒரு ஏஜென்சி மூலியமா வேலை கேட்டு போவாங்க, அவங்க சொன்ன வேலை ஒன்றா இருக்கும், அங்க கொடுக்குற வேலை வேற ஒன்றா இருக்கும். இது மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஒரு பாலைவன வெப்பத்துல ஒரு சூப்பர்வைசர்னு சொல்லி அழைச்சிட்டு போய் ஒரு பாலைவன வெப்பத்துல ஒரு கடுமையான ஒரு கட்டட வேலைகளை விடுவாங்க. நம்ம செலவு பண்ணி வந்துட்டோம், நமக்கு சொன்ன வேலை ஒண்ணு, இங்க கொடுக்குற வேலை ஒண்ணு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் பலர் இந்த மாதிரியான மன உளைச்சலுக்கு ஆளாகி சில பேர் தற்கொலை செய்ததெல்லாம் உண்டு. ஆனா இங்கிருந்து நான் ஏமாத்தப்பட்டிருக்கிறேன், என்னுடைய காசு போச்சு, என்னுடைய நான் என்ன வேலையை நம்பி வந்தேனோ அது எனக்கு மாற்றமாக இருக்கு, இதை சொல்லுவதற்கு கூட இந்த மாதிரி என்ன ஏமாற்றப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற சொல்றதுக்கு கூட அங்க இந்தியாவுடைய தூதரகமோ அல்லது தமிழ்நாட்டு மாநிலத்திலையும் போறாங்கன்னா இங்க நான் அப்படி வந்து ஒரு மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிறத சொல்வதற்கான வாய்ப்புகள் கூட அப்படி இருந்தாலும் அது குறித்து விழிப்புணர்வு இல்லாத வகையில் தான் அங்க இருக்கக்கூடிய நாடுகளை வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அதே போல சில இடங்கள்ல தொழிலாளர்கள் மிக மோசமாக ஒரு வேலைகள்ல சுரண்டி உறிஞ்சப்படுவாங்க. இப்ப 8 மணி நேரம் வேலைன்னு சொல்லி போவாங்க, கடைசியில பார்த்தா 12 மணி நேரம் 14 மணி நேரம் வேலைகள்ல இருப்பாங்க. இன்னும் சில இடங்கள்ல பணிப்பெண்ணா இந்தியாவிலிருந்து சில பெண்கள் பணிப்பெண்களாக போவாங்க. அவங்க எல்லாம் மிக மோசமாக அங்க இருக்கக்கூடிய முதலாளிகளால் நடத்தப்படுவாங்க. எங்க நம்மளுடைய பாஸ்போர்ட் அவங்க கையில இருக்குது, இதை மீறி நம்ம பண்ணனா நம்ம பாஸ்போர்ட்டை பண்ணிடுவாங்க, நம்மளை ஏதோ பண்ணிடுவாங்க ஒரு அச்சத்திலேயே பல பேரு எனக்கு இந்த வேலை பிடிக்கல, எவ்வளவு இங்க இருந்து நான் போக விரும்புறேன் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர் நினைச்சாலும் அங்க உள்ள அரசுக்கு பயந்துகிட்டு அல்லது அங்க இருக்கக்கூடிய முதலாளிகளுக்கு பயந்து நமக்கு ஏதோ ஒண்ணு ஆயிடுமோ, நமக்கு ஏதோ பெரிய தொகையா ஃபைன் போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி நமக்கு ஏதோ பெரிய தொகை, நீ இதே போனா நான் உனக்கு இவ்வளவு செலவு பண்ணேன், உனக்கு விசாக்கு இவ்வளவு செலவு பண்ணேன், உனக்கு இவ்வளவு பண்ணியிருக்கிற, இந்த காசுல நீ திரும்பி வச்சுட்டு நீ கேன்சல் பண்ணிட்டு போ, இப்படி ஒரு நெருக்கடி ஏற்படுத்தி விடுவார்களோன்னு சொல்லி அந்த அச்சத்திலேயே பல பேர் நம்மளுடைய 2 வருஷ வாழ்க்கையை பல்ல கடிச்சிட்டு தான் இங்க பல தொழிலாளர்கள் இருக்கிறதா பாக்குறோம். குறிப்பாக முதல் முறை வேலைக்கு செய்யக்கூடியவருடைய பலருடைய நிலை அங்க இந்த மாதிரிதான் இருக்கும். அப்போ இந்திய அரசாக இருக்கட்டும், தமிழக அரசாக இருக்கட்டும், நம்முடைய மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அந்த மாநிலத்துக்கு வேலைக்கு, அந்த வேற ஒரு நாட்டுக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க, இந்தியாவை சேர்ந்தவர்கள் வேற ஒரு நாட்டுக்கு துபாயோ குவைத்தோ வேற ஒரு நாடுகளுக்கு வேலைக்கு செய்யறாங்கன்னா அங்கே அந்த தொழிலாளர்கள் அந்த வேலையை பிடிக்கல, ஒரு ஏமாற்றப்படுறோம், என்னை கடுமையாக சொன்னதை விட அதிகமாக வேலை செய்யறாங்க, சம்பளத்தை குறைச்சி வழங்குறாங்க, 3 மாசமோ 4 மாசமோ சம்பளம் தராம இழுத்தடிக்கப்படுறாங்க, வெளியே வரும்போது அந்த சர்வீஸ் பைசா தராமல் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை இழைக்கப்படுறாங்கன்னா அதுல இந்திய அரசோ தமிழக அரசோ அந்த தொழிலாளர்களுடைய உரிமையை பெற்று தருவதில் ஒரு கவனமாக இருக்கணும். மாறாக இந்த இடத்துல வந்து ஏதோ வேலைக்கு போறாங்க போயிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது அந்த தனிநபருடைய சார்ந்த விஷயம் அல்ல. இதுல 2 அரசு இருக்குது, 2 அரசுகளுடைய செயல்களும் தாண்டி தான் இந்த விஷயத்துல இருக்கு. இன்னைக்கு இந்த குவைத்துல இருக்கக்கூடிய இந்த குடியிருப்பு அந்த எரிப்புங்கிறது இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்த தொழில புலம்பெயர்ந்து போகக்கூடிய தொழிலாளர்களுடைய பாதுகாப்போ அவருடைய உரிமையோ எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்த வேண்டிய கட்டத்துல இருக்குதுங்கிறத தான் இந்த செய்திகள் நமக்கு காட்டுது. எனவே இந்த குவைத்தினுடைய இந்த குடியிருப்பினுடைய விபத்துங்கிறது இனி நாளைக்கு எந்த இடத்துலையும் நடந்துடக்கூடாது என்பதற்கு எல்லா அரசுகளும் தொழிலாளர்களுடைய உரிமைகள்ல பேணுவதில்ல, அந்த நாட்டுக்கு புலம்பெயர்ந்து போகக்கூடிய தொழிலாளர்களுடைய பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்தணும் என்ற செய்தியை தான் இந்த தீ விபத்து மூலமாக நம்ம கொடுக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. இதுல இந்திய அரசாக இருக்கட்டும், அங்கேருந்து போயிருக்கக்கூடிய எந்த மாநில அரசுகளாக இருக்கட்டும், அங்க தொழிலாளருடைய பாதுகாப்பை அங்கே நம்மளுடைய தொழிலாளர்கள் பொது சரியான பாதுகாப்பில் உறுதிப்படுத்தப்படுறாங்களா, அவங்க பாதுகாப்பாக நடத்தப்படுகிறார்களா என்பதை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த விபத்தின் மூலமாக நாம் பெறக்கூடிய செய்திகளாக இருக்கிறத நாம் பார்க்கிறோம்.